தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் Vijayakanth திற்கு வரும் பத்தொன்பதாம் தேதி இரங்கல் கூட்டம் நடத்தப்படும் என நடிகரும் சங்கத்தின் பொருளாளருமான கார்த்திக் தெரிவித்துள்ளார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள Vijayakanth நினைவிடத்தில் நடிகர்கள் சிவகுமார், Karthi ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சிவகுமார் Vijayakanth உடனான திரையுலக அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். கலைஞரின் கலையுலக பொன் விழாவை Vijayakanth தனி ஒரு ஆளாக முன்னின்று பிரம்மாண்டமாக நடத்தி முடித்ததாக சிவகுமார் நினைவு கூர்ந்தார்.
captain Vijayakanth அப்படின்ன உடனே எனக்கு பளிச்சு ஞாபகம் வர்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி கலைஞர் அவர்களுடைய கலை உலக பொன் விழா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. அது யாருமே நினச்சி பார்க்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. அது கலைஞர் அப்போ பவர் இல்லை, சினிமா இண்டஸ்ட்ரியில் பெரிய அளவுக்கு யாருமே ஒத்துழைப்பு கொடுக்கல. Vijayakanth அவர்கள் மட்டும் அது எத்தனை லட்சம் செலவாச்சுன்னு தெரியாது, தானே கைவிட்டு அந்த பணத்தை போட்டு சீரணி அரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணார். மூன்றரை லட்சம் பேர், என் டைரியில் நோட் பண்ணி வச்சு, மூன்றரை லட்சம் பேர் இந்த பக்கத்தில் காந்தி சிலையிலிருந்து மெரினா வரைக்கும் பீச்சில் ஒரு ஆள் உள்ள நுழைய முடியாது. அவ்வளோ பெரிய கிரௌட். தமிழ்நாடே கூடி இந்த ஒரு விழா எடுத்துச்சு.
Vijayakanth பங்கேற்கும் படப்பிடிப்பு தளமும் அன்னதான இடமாக மாறிவிடும் என நடிகர் Karthi நெகிழ்ச்சி தெரிவித்தார். நடிகர் சங்க தேர்தலில் சவால்கள் வரும்போதெல்லாம் Vijayakanth ஐ நினைக்க தவறுவதில்லை என்று கூறியவர் அவரது மறைவுக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி நடிகர் சங்கம் சார்பில் இரங்கல் கூட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
பெரிய ஆளுமை நம்ம கூட இல்லைங்கிறது ஒரு பெரிய வருத்தம். எப்பவும் அவரை மிஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அவங்க மனசில் எப்போ இருந்துகிட்டே இருப்பார். வர பத்தொன்பதாம் தேதி நடிகர் சங்கத்தில் அவருக்கான ஒரு இரங்கல் கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் காமராஜர் ஹாலில். அது மட்டும் இல்லாமல் அவரோட புகழ் எப்பவும் நிலைக்கிற மாதிரி நாங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், நடிகர் சங்கமாக செய்ய வேண்டிய விஷயங்கள், அரசுக்கிட்ட வைக்க வேண்டிய கோரிக்கைகள் எல்லாமே அதில் சொல்லுவோம்.
Vijayakanth இறுதி அஞ்சலி நிகழ்வில் இல்லாதது தமக்கு வாழ்நாள் துயரமாகி விட்டதாகவும் அவர் எப்போதும் எங்கள் மனதில் இருப்பார் என்றும் Karthi உருக்கமாக தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.